அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஸலாத்துல் ஹாஜா, ஹாஜத் தொழுகை என்று ஒன்று இருக்கிறதா என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, பலர் ஏதாவது ஒரு தேவை, ஏதாவது ஒரு ஹாஜத் என்று சொன்னால் 2 ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அந்த ஹாஜத்து நிறைவேறும் என்கிற இந்த நம்பிக்கையோடு, இந்த எண்ணத்தோடு ஹாஜத் தொழுகை என்கிற தொழுகை கடைபிடிக்கிறார்கள். அன்பானவர்களே, ஸலாத்துல் ஹாஜா, ஹாஜத் தொழுகை தொடர்பாக 4 விதமான செய்திகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 4 ஹதீஸுகள். அதில் 2 ஹதீஸுகள் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அதை ஹதீஸ் வடிவத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அடிப்படையில் அல்லது ஒரு செய்தி என்கிற அர்த்தத்திலே தான் ஹதீஸ் என்று சொல்கிறோம். மற்றபடி அது ஹதீஸே கிடையாது, அது பொய்யான செய்தி. மூன்றாவது அறிவிப்பு மிக பலவீனமானது, வஈஃபுன் ஜித்தன், மிக பலவீனமான செய்தி என்று சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாகும். அதையும் நாம் அமல்படுத்தக்கூடாது. அதில் 12 ரகாத் தொழ வேண்டும் ஹாஜத்துக்காக என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இன்னொரு அறிவிப்பு, நான்காவது அறிவிப்பு அனஸ் பின் மாலிக் அவர்கள் அறிவித்ததாக வரக்கூடிய செய்தி, அதுவும் பலவீனமான செய்தி, வஈஃப். எனவே அப்படி இருக்க அன்பானவர்களே, ஒரு அடியாருக்கு ஒரு தேவை என்று வந்தால் 2 ரக்கா தொழுது 12 ரக்கா தொழுது துவா செய்ய வேண்டும். இப்படி செய்தால் அவர்களுடைய அந்த ஹாஜத்து நிறைவேறும். இப்படியெல்லாம் எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. எனவே அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வலியுறுத்தியதாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் இல்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு தொழுகையை மார்க்கமாக நினைத்து தொழுவது பிதஅத்தாக மாறிவிடும். எனவே இப்படி ஒரு ஹாஜத் தொழுகை என்கிற பெயரிலே இப்படி செய்தால் அந்த ஹாஜத் நிறைவேறும் என்கிற அந்த நம்பிக்கையோடு தொழுவதை விட்டுவிட்டு மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய ஏற்கனவே நாம் தொழக்கூடிய தொழுகைகள், செய்யக்கூடிய துவாக்கள், திக்ர் அதுகார்கள், அதை கொண்டு தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஐவேளை தொழுகை இருக்கிறது, முன்பின் சுன்னத்துகள் இருக்கிறது, முற்பகல் தொழுகை இருக்கிறது. எனவே எந்த தொழுகைகளை நபிகள் நாயகம் வலியுறுத்துகிறார்களோ அல்லது மார்க்கம் விதித்திருக்கிறதோ அந்த தொழுகைகளை கடைபிடித்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். எனவே தொழுகையை கொண்டும் என்று சொன்னால் என்ன? ஐவேளை தொழுகை, முன்பின் சுன்னத், முற்பகல் தொழுகை, தஹஜ்ஜுத் தொழுகை என்று ரசூல் அவர்கள் எந்த தொழுகை நமக்கு தொழுது காட்டியிருக்கிறார்களோ அல்லது வலியுறுத்தி இருக்கிறார்களோ அந்த தொழுகைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அவ்வாறு தொழும் பொழுது சஜ்தாவில் துவா செய்யுங்கள். உங்களுடைய தாய் மொழியிலும் நீங்கள் துவா செய்யலாம், தாராளமாக, தவறில்லை. சஜ்தாவில் துவா செய்யுங்கள். தொழுகையில் ஒவ்வொரு சஜ்தாவிலும் ஒவ்வொரு ரக்காத்தில் 2 சஜ்தா செய்கிறோம். ஒவ்வொரு சஜ்தாவிலும் தன்னுடைய பிரார்த்தனைகளை, தன்னுடைய ஹாஜத்துகளை பிரித்து அல்லாஹ்விடத்திலே சஜ்தா செய்த நிலையில் பிரார்த்தனை செய்யுங்கள், ஹாஜத்துகளை கேளுங்கள். அதேபோல் சலாம் சொல்வதற்கு முன்பாக இறுதி அமர்விலே, இறுதி அத்தஹியாத்திலே ஓத வேண்டிய துவாக்களை எல்லாம் ஓதி முடித்து, அத்தஹியாத்து, ஷஹாதா, ரசூல் மீது சலவாத்து சொல்வது, இப்படி ஓத வேண்டிய துவா எல்லாம் ஓதி முடித்து அடுத்து தன்னுடைய ஹாஜத்துகளை தாராளமாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், தன்னுடைய மொழியிலும் கேளுங்கள், அடுத்து சலாம் சொல்லுங்கள். இப்படி நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறை இது, தன்னுடைய ஹாஜத்துகளை அல்லாஹ்விடம் கேட்பதற்கு. எனவே ரசூல் அவர்கள் சொல்லி தந்த வழிமுறையே போதுமானது. ஹாஜத் தொழுகை என்கிற பெயரில் தனியாக தொழுதால் அது பிதஅத்தாகிவிடும். காரணம், அது தொடர்பாக வரக்கூடிய எந்த ஒரு செய்தியும் நபிகள் நாயகம் சொன்ன செய்தி என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு ஹதீஸ் கிடையாது. எல்லாமே பொய்யான அல்லது மிக பலவீனமான செய்திகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான ஹதீஸிலும் வந்திருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. பிதஅத்தான புதிதாக உருவாக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம், அனாச்சாரங்களை எல்லாம் தவிர்க்கக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.